Hi viewers, Pongal நெருங்குவதை ஒட்டி Jallikattu க்கு தடை பிரச்சனை பெரிய அளவுல உருவெடுத்துட்டு வருது. திரைத்துறையில உள்ளவர்களும் Jallikattu க்கு ஆதரவா குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வரிசையில GV Prakash உம் தன் பங்கா ஜல்லிக்கட்டை ஆதரித்து பாடல் ஒன்றை வெளியிட இருக்காரு. வரும் பொங்கல் தினத்தன்று கொம்பு வச்ச சிங்கம்டா என்ற பாடலை வெளியிடுறாரு. இது குறித்து GV Prakash தெரிவிச்சது, தமிழ்நாட்டுல நடப்பது ஏறு தழுவுதல் தான், காளைகளை பாசத்தோடு அணைத்தல் என்று பொருள். பிரேசில் நாட்டில் நடப்பது போன்ற மாட்டை கொடுமைப்படுத்துதல் செயல் கிடையாது. காளைகளை பாதுகாப்பதற்கான விளையாட்டு இது. மற்றவர்கள் சொல்வது போல் இது காளைகளுக்கு எதிரான விளையாட்டல்ல. ஜல்லிக்கட்டை உற்சாகப்படுத்துவது போன்ற ஒரு பாடலை வெளியிட இருக்கிறேன். கொம்பு வச்ச சிங்கம்டா என்ற இந்த பாடலை அருண்ராஜா காமராஜா எழுதியிருக்கிறாரு. இது விவசாயிகளுக்கு ஏறு தழுவும் வீரர்களுக்கும் சமர்ப்பணம் என்கிறார் GV Prakash Kumar. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.